உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அடுத்து இன்னைக்கு ஈரான் மேல நடத்தப்பட்ட தாக்குதலில் ஜோர்டான் பெரிய அளவில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உதவி இருக்கு. குறிப்பாக ஈரான் ஏவன அனைத்து ட்ரோன்கள், ராக்கெட்டுகள் எல்லாத்தையும் ஜோர்டான் முறியடிச்சிருக்கு. அதற்குரிய டேட்டாவை இன்னைக்கு தைரியமாக வெளியிட்டிருக்கு. கிட்டத்தட்ட 156 ட்ரோன்கள் மற்றும் சிறிய மற்றும் வெகுதூர ராக்கெட்டுகள் அழிச்சிருக்குது. சிறிய ராக்கெட்டுகள் 107, வெகுதூர ஏவுகணைகள் 132. இது எல்லாமே கிட்டத்தட்ட இஸ்ரேல் மேலே விழ வேண்டியது. ஆனால் இது எல்லாத்தையும் ஜோர்டான் இடைமறித்து இஸ்ரேலுக்கு நான் நன்றியோடு இருக்கேன்னு சொல்லிட்டு ஜோர்டானியுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா இன்னைக்கு செயல்பட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேல் மீண்டும் ஒரு பெரிய பதார்த்தகையை, ஒரு பெரிய பலகையை, விளம்பர பலகையை இஸ்ரேல் மற்றும் பல்வேறு நாடுகளில் வச்சிருக்கு, அரபு நாடுகளில். என்ன பலகைன்னா, ஆபிரகாம் அக்காடுல இன்னும் புதிய அரபு நாடுகள் இணைய போறாங்க, இஸ்ரேலோடு நார்மலைசேஷன் இயல்பு நிலையை வச்சுக்க அவங்க விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பதாகை வச்சிருக்கு. ஆனால் எந்தெந்த நாடுன்னு மென்ஷன் பண்ணல. பின்னாடி புகைப்படங்கள் நிறைய இருக்கு. இல்லை ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா இருக்காரு, எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சிசி இருக்கிறாரு, சிரியாவுடைய அமெரிக்க இஸ்ரேலுடைய அடிமையாக இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜுலானியுடைய படம் இருக்கு, சவுதி அரேபியாவுடைய படம் இருக்கு, சல்மானுடைய படம், இன்னும் பல நபர்கள் இன்னும் வரக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. இந்த அலைன்ஸ்ல 20லேருந்து 30 நாடுகள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் சொல்லுது. யோசிச்சு பாருங்களேன், இந்த அரபு நாடுகளை நம்பியா நம் விடுதலை பலஸ்தீனை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கு. அவ நிச்சயமாக ஆபிரகாம் அக்காடுல குறிப்பாக சிரியா இன்னைக்கு இருக்குல்ல, இதெல்லாம் சைன் பண்ண காத்திருக்கு. இதற்கான அழைப்பை தான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விளம்பர பலகையை வச்சு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அழைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பிரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய கூட்டமைப்புடைய மிகப்பெரிய உச்சி மாநாடு பிரேசிலில் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து சீனா கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஏன்னா சீனாவுக்கு வேற கமிட்மெண்ட் இருக்கனால போக முடியல. ரஷ்யா கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கு. பிரிக்ஸில் வலுவான நாடே சீனா, ரஷ்யா, ஈரான், இந்தியா போன்ற நாடுகள் தான், குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரஷ்யா ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா, பிரிக்ஸ் ஆல்ரெடி ஐசிசியில் இருக்குது, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பு நாடாக இருக்குது. ஸோ பிரிக்ஸில் நடக்கக்கூடிய பிரிக்ஸுடைய மாநாடு இந்த பிரேசிலில் நடந்துச்சு அப்படின்னா நேரடியாக நெத்தன்யாகு போன இவர் ட்ரம்ப் நேரடியாக விளாடிமிர் புட்டின் போனார்னா கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விளாடிமிர் புட்டின் மேலே ஐசிசி பிடிவாரண்டு கொடுத்துருக்குது. எப்படி இங்கே வந்து நெத்தன்யாகு மேலே கொடுத்துருக்கு, யோ கேலன் மேலே கொடுத்துருக்கு, மறைந்த யஹ்யா சின்வர், முகமது தயீஃப் மேலே எல்லாம் கொடுத்துருந்துச்சு. அவங்க மர்ஹூம்கள் இறந்து விட்டார்கள். ஸோ இன்னைக்கு நெத்தன்யாகு மேலேயும் யோ கேலன் மேலே எப்படி கொடுத்துருக்கோ அதே மாதிரி ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் மேலே சில குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கைது பிடிவாரண்டு கொடுத்துருக்கு. ஸோ இதனால ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் வந்து இந்த பிரிக்ஸுடைய உச்சி மாநாட்டுக்கு நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அடுத்து இன்னைக்கு சீனா கண்டுபிடித்த ஒரு அதிநவீன உயரிய தொழில்நுட்பம் என்னன்னா, இன்னைக்கு உளவு வேலைகளில் பெரும்பான்மையாக எது பயன்படுத்தப்படுதுன்னா ட்ரோன்கள் தான், உங்களுக்கு தெரியும். அந்த ட்ரோன்கள்லேயே கொசுவை போல ரொம்ப சிறிய ட்ரோனை வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கு. சீனா வந்து இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட, உளவு சம்பந்தமான தகவல்களை திரட்ட இது வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கும்னு சொல்லியிருக்கு. ஒன்று கிடையாது, பல நூறுகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அசல் அப்படியே பார்க்க கொசுவை போலவே ரெக்கை வைத்து அதோடைய உடல் அமைப்பு, அதோடைய நிறம் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொசுவை போலவே இருக்கு. ஸோ இந்த சிறிய வகை ட்ரோன்கள் வருங்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படும். ஸோ ஒரு நாட்டிலேருந்து உளவு செய்திகளை எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை போய் தாக்குதல் நடத்த முடியாது. இதுக்கு போய் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு அடிச்சுட்டு இருக்க முடியாது. அதிகபட்சம் கொசு வலையாட்ட ஒரு பெரிய கம்பியை ஏற்படுத்தி கொசு பேட்டாட்ட பயன்படுத்தி தான் இதை அடிக்க முடியும். ஆனால் அதுக்குள்ளேயே பூந்து போயிடும் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறிய வகையில் இருக்குது. ஸோ சீனாவுடைய இந்த உளவு சாதனம் என்பது ஈரானுக்கோ ரஷ்யாவுக்கோ பிரிக்ஸ் நாடுகளில் குறிப்பாக இருக்கக்கூடிய ஈரான், ரஷ்யா, வடகொரியாவுக்கு கூட சீனா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு உலகமே இஸ்லாமிய பெண்களை இழிவாக பேசி கொண்டிருக்கக்கூடிய வேலையில், இஸ்லாமிய பெண்களை அடிமையாக வச்சிருக்கிறோம், அவங்கள படிக்க வைக்கிறது இல்லை அப்படின்னு பேசி கொண்டிருக்கக்கூடிய வேலையில், உலகத்திற்கே முன்னுதாரணமாக சொல்லப்போனால் உலக நாடுகள் எந்த நாடுகளும் செய்யாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஈரான் சாதிச்சு காட்டியிருக்கு. இன்னைக்கு இல்லை, கடந்த 10 ஆண்டுகளாக பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் சயின்ஸ் மற்றும் இன்ஜினியர், இந்த அறிவியல் மற்றும் பொறியியல் படிப்பு இருக்குல்ல, இதில் கிட்டத்தட்ட 70% பட்டதாரிகள் ஈரானில் இருக்கிறாங்க. உலகத்தில் இவ்வளவு விழுக்காடு உள்ள பெண்கள் கிடையவே கிடையாது. ஆனால் ஈரானில் 70% சயின்ஸ் மற்றும் இன்ஜினியர் இந்த இரண்டு துறைகளில் 70% பட்டதாரிகள் இன்னைக்கு வந்து பணியிலையும் பல்வேறு அலுவலர் வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்கிற செய்தி. அப்போ பெண்களுக்கான உரிமை இங்கே இஸ்லாம் என்ன வழங்கியிருக்கு அப்படிங்கிறது ஈரான் இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஈரானையும் ஆப்கானையும் கம்பேர் பண்ணீங்கன்னா சில வேறுபாடுகள் இருக்கும். ஈரான் வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை போல ஆப்கான் கொடுக்குது அப்படிங்கிற கேள்வி எழும். ஆப்கானிஸ்தானும் ஒரு சிறந்த நாடு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர்கள் ஷரியத்தை கடும்போக்காக ரொம்ப பின்பற்றுவார்கள். கடும்போக்காக அப்படிங்கிறது என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் என்ன இருந்துச்சோ அப்படி இங்கே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே ட்ரெண்டை தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. உடை எல்லா விஷயத்திலையும் ஆண் பெண் தனியாக தான் இருக்கணும், அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே பார்ப்பாங்க. நியாயமும் கூட சரியான விஷயம் நம்ம எடுத்துக்கொண்டால் கூட சில விஷயங்களை ரொம்ப மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. இவங்களை மருத்துவ படிக்கக்கூடாது அப்படிங்கிற சில செய்திகள் இடையில வந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா ஆப்கான்லேருந்து உண்மையான செய்திகள் வெளிவருதாங்கிற கேள்வி கூட இருக்கு. பல செய்திகள் போலியாக கூட வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆப்கானிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது இரண்டும் சிறந்த நாடாக இருந்தாலும் இன்னைக்கு பெண்களுக்கான முன்னுரிமை அதிகமாக இந்த மருத்துவத்துறை மற்றும் பல்வேறு துறைகளில், பொறியியல் துறை, அறிவியல் துறையில் கொடுக்கறது நிச்சயமாக ஈரான் தான் அப்படிங்கும்போது உள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பெண்ணடிமைன்னு பேசக்கூடிய சங்கிகள், ஜியோனிச தீவிரவாதிகள்லாம் வாயை புத்திக்கிட்டு இருக்கணும். இந்த உரிமை நீங்கள் கூடி கொடுக்க மாட்டீங்க. அதுதான் எதர்ச்சியாக நாம் பார்க்க முடிகிறது. இறுதியாக இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த போரில் எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல ஆயத்துல்லா கொமேனியை கொல்வதற்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கெட்ஸ் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போருடைய ஒவ்வொரு நிலைகள்லையும் நாங்கள் டார்கெட் பண்ண இரண்டு முக்கியமான தலைவர்கள், மூன்று முக்கியமான தலைவர்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, முதல் ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி, இரண்டாவது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அப்பாஸ் அராக்சி, மூன்றாவது பார்த்தீங்கன்னா புதிதாக பதவியேற்றக்கூடிய அதிபராக இருக்கக்கூடிய பெஜஸ்கியன். இந்த 3 நபர்களை டார்கெட் பண்ணோம். அதில் பிரதான டார்கெட் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயத்துல்லா கொமேனி. ஸோ இந்த ஆயத்துல்லா அலி கொமேனி அவர்களை கொல்வதற்கு நாங்கள் முயற்சி பண்ணோம். ஆனால் அவர் என் கண்ணில் சிக்கலைங்கிறதோட பாதுகாப்பான இடத்தை நோக்கி இருந்தார். அவருடைய லொக்கேஷன் எங்களால் கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவு ஈரான் ரொம்ப சேஃப்டியாக வச்சிருந்துச்சு. ஒருவேளை எங்கள் கண்ணுக்கு பட்டிருந்தார்னா இந்த போரில் நிச்சயமாக கொமேனி கொல்லப்பட்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு எச்சரிக்கையோடு வந்து இன்னைக்கு இஸ்ரேல் சொல்லுது. அப்போ ஒரு காலம் நிச்சயமாக இந்த கொலை என்பதோ இந்த அழிவு என்பதோ ஒரு முடிவாகாது. ஒருவேளை நீங்கள் ஆயத்துல்லா கொமேனி கொண்டிருந்தீங்கன்னா அவர் சுகதாக்களாக இருப்பார். அவங்கள பொறுத்த வரைக்கும் மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டம். பெண்களை நீங்கள் நேசிக்கிறீங்க, மதுவை நேசிக்கிறீங்க, மங்கையை நேசிக்கிறீங்க, மண்ணை நேசிக்கிறீங்க. ஆனால் ஈரானுடைய தலைவர்கள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய தலைவர்கள், ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள்லாம் மரணத்தை நேசிக்கிறார்கள். ஏன்? மரணம் என்பது ஒரு விடியல். அந்த மரணத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதில்லை. மரணத்திற்கு பின்பு அவர்கள் சோனத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்கிறான், ஷஹீதுகளாக, சுகதாக்களாக. ஸோ அதற்கு பின் இருக்கக்கூடியவர்கள் அதையே எதிர்பார்த்து களத்தில் வந்து நிற்கிறாங்க. ஸோ களம் என்பது புதிதல்ல, மரணம் என்பது புதிதல்ல. பயமறியாதவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஒரு பெரிய கூலியை. அந்த கூலியோடு அவர்கள் செல்கிறார்கள். அடுத்த கட்ட தலைவர் களத்தில் வந்து நிற்கிறாங்க. ஸோ இன்னைக்கு தலைவர்களை நீ எந்த விதத்தில் அழித்தாலும் நிச்சயமாக அது பின்னடையாது. கொமேனியை கொல்லுவியா, முடிஞ்சா கொண்டு அவர் இயற்கை மனித மரணம் எய்தினாலும் சரி, நீ கொன்றாலும் சரி, அதற்கு பின்பு ஒரு தலைவர் தயார் நிலையில் வச்சிருக்கிறாங்க. அவருடைய பேர்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவரும் அடுத்த பொறுப்புக்கு வருவதற்கு தயார் நிலையில் இருக்கிறாரு. உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்காரு. பொறுப்புனா உடனே அதிகாரம், பெருமை, புகழ், பணங்காசுகள் அப்படி இல்லை. அந்த பொறுப்பே அமானிதம். அந்த அமானிதத்துக்கான வேலை என்பது, அந்த பரிசு என்பது சோனமாக அமையுது. ஸோ இதை நோக்கி தான் மத்திய கிழக்குகளுடைய போராளிகள் போகிறனால அவங்க மரணத்தை கண்டு அஞ்சுவது கிடையாது. ட்ரம்பை போலவோ அல்லது நெத்தன்யாகுவை போலவே பங்கர் பஸ்டரில் போய் ஒளிஞ்சிட்டு மக்களை அடகு வைக்கக்கூடிய வேலையை ஒரு காலம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.